ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வார காலமா சீனியர் டாக்டரும் ஜூனியர் டாக்டரும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கிட்டு இருக்காங்க. ஏ போப்பா காமெடி பண்ணாத, அவங்களுக்கு வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லை அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நீங்க நினைக்கிறத நான் சொல்ல வரல, என்ன சொல்றேன்னா கண்டென்ட்டை வாரி வாரி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வழக்கமா யாராவது ஒருத்தர் தான் கொடுப்பாங்க அட் ஏ டைம்ல. இந்த தடவை கடந்த ஒரு வாரமா சீனியர் டாக்டர் ஜூனியர் டாக்டர் மாறி மாறி நானா நீயா நீயா நானா சொல்லிட்டு கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. அது குறித்து சுத்தி சுத்தி சோசியல் மீடியா ஃபுல்லா வெளு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சியையும் ரெண்டு சீனியர் ஜூனியர் டாக்டரையும். நாமளும் வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் ஒன்று ரெண்டு தகவல்கள் நம்ம பேசாமல் விட்டுருந்தோம், அதை இப்போ பேசிடுவோம். என்னென்ன அப்படின்னா, இப்போவாவது சோசியல் மீடியா ஹீட்டை பாட்டாளி மக்கள் கட்சி உணர்ந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், இப்போ ராமதாஸ் அவர்கள் பேசினது கூட்டணிக்கான திமுக கூட்டணிக்கான திட்டமா அப்படிங்கிற விஷயத்தையும், டூ கே கிட்ஸுகள் மத்தியில் அம்பலப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறதையும், ஃபைனலா ஒரு சில நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நல்லா நாக்க பிடிங்கிக்கிற மாதிரி கேட்குற கமெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதை இறுதியாக சொல்லியும் இந்த பதிவை முடிச்சுக்கலாம். முதல்ல சோ சோசியல் மீடியா ஹீட்டை இப்பயாவது உணர்ந்திருக்குமா பாமக அப்படின்னா, இப் இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஹிஸ்டரியில இப்படி சோசியல் மீடியால சமூக வலைதளங்கள்ல இளைஞர்கள் கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தொக்கா மாட்டினது கிடையாது. எப்பவும் சர்ச்சைக்கு பேர் போன கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. தொடர்ச்சியா விமர்சனங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா தொக்கா மாட்டாது, தொக்கா மாட்டி ட்ரெண்டிங்ல அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வர மாட்டாங்க. அதுவும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியால ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேல ட்ரெண்டிங்ல இருக்காது, பேசு பொருளா இருக்காது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு வாரமா பேசு பொருளாவும் பாட்டாளி மக்கள் கட்சியை பேசாத தரப்பே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏம்பா இல்லப்பா, இதுக்கு முன்னாடி நாங்க கார் உள்ளளவும் கடல் உள்ளளவும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை பேசினப்போவும், அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் டயர் நக்கின்னு நம்ம சி ஜூனியர் டாக்டர் பேசினப்போவும் அப்பவும் இவங்க ஃபேமஸ் ஆனாங்க, சோசியல் மீடியாவில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, இப்ப மாட்டின அளவுக்கு அப்ப கூட அவங்க சிக்கலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளோ நெருக்கடியை சந்திக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா, அப்போ அதிமுகவோட ஆட்சி அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் பண்ணது வந்து அதிமுகவை, எடப்பாடி பழனிசாமிய, பன்னீர்செல்வத்தை. அதிமுகக்கு பெரிய வலுவான I T wing, social media wing அப்படிங்கிறது கிடையாது. உடனடியான எதிர்த்தாக்குதல், லாஜிக்கான தர்க்க ரீதியான கொள்கை ரீதியான எதிர்த்தாக்குதல் எல்லாம் அதிமுக தரப்புல இருந்து பண்ண மாட்டாங்க. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து பெருசா அவங்க எந்த டிஃபெண்டும் பண்ணவே இல்லை.
ஆனா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா என்ன பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா, ஒருவேளை அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு தான் திட்டமிட்டு பேசியிருந்தாலும் இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணாரு, பாமகவை தான் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டார். அதுவே பெரிய பதிலடியா இருந்துச்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. ஏன்னா அவ்வளோ அநாகரிகமான விமர்சனங்களை வச்சுட்டு அவங்க கிட்டேயே போயிட்டு கூட்டணி சேர்ந்ததுன்னு அது அதிமுகவுக்கு பலமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பலவீனமாகவும் அவங்க கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக தான் இருந்துச்சு. ஏன் இப்ப அளவுக்கு நெருக்கடி அப்ப கூட அவங்களுக்கு இல்லை அப்படின்னா, சோசியல் மீடியாவில் அன்புமணி ராமதாசும் ராமதாஸ் அவர்களும் பேசினதை அந்த வீடியோ கிளிப்பை எடுத்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே தவிர பதில் வீடியோ அப்படின்னும் அவங்கள கேள்வி எழுப்புற மாதிரியான பதிவுகளும் அப்போ அவங்களுக்கு அவங்கள கேட்டு கேள்வி கேட்டு நெருக்கடி அப்படிங்கிறது கொடுக்கப்படல. ஏன்னா அதிமுக தரப்பு தான் அதை கொடுத்துருக்கணும், கொடுக்கல. திமுக தரப்புல இருந்து அதிமுகவுக்கு தான் அது நெருக்கடியை உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எந்த கேள்வியையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எழுப்பல. அதனால இந்த அளவுக்கான நெருக்கடி அவங்க அப்ப கூட எதிர்கொள்ளல. இப்ப சோசியல் மீடியாவை திறந்தாலே பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாரமா போய்கிட்டு இருக்கு. இப்பயாவது இந்த சோசியல் மீடியாவோட பவரை, பலத்தை, ஹீட்டை பாட்டாளி மக்கள் கட்சி உணரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். உணரல அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் மறுபடியும் மைனஸா போய் முடியும். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அதனோட ஆரம்ப செயல்பாடுகள்ல இருந்து அப்பவே சோசியல் மீடியா இருந்து மக்கள் கேள்வி கேட்கிற இடத்துல இருந்திருந்தா, ஒருவேளை சோசியல் மீடியா இருந்திருந்தா இன்னைக்கு சீமானுக்கு கிடைச்ச இடம் தான் எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் கிடைச்சிருக்கும். இந்த மாதிரியான ஒரு பில்டப் வந்து உருவாயிருக்காது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. ஏன்னா அப்பப்ப கேள்விகளை, அப்பப்ப நெருக்கடியை பொதுமக்கள், வெகு மக்கள், சோசியல் மீடியா, இளைஞர்களே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்திருப்பாங்க. அவங்க தங்களை அப்படியே பெரிய உலகமகா தலைவர்களா வளர்த்தெடுக்கவும், தாங்க தான் ஒற்றை தலைவர் அப்படிங்கிற அந்த அந்த இடத்துக்கு வரவுமான வாய்ப்பு இருந்திருக்காது. சீமானுக்கு இன்னைக்கு கிடக்கிற இடமும் மரியாதையும் தான் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி காலத்திலேயே சோசியல் மீடியா இருந்திருந்தா அப்போவாவது பாட்டாளி மக்கள் கட்சி அதை உணர்ந்து செயல்பட்டாதான் அந்த இடத்துக்கு போகாமையாவது தடுக்க முடியும், தங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த ஒரு இமேஜை காப்பாத்திக்கிட்டு நகர முடியும். இப்பவாவது சோசியல் மீடியாவோட பவரையும் சோசியல் மீடியாவோட ஹீட்டையும் உணருமா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கேள்வியோட அடுத்த விஷயத்துக்கு நகருவோம். அடுத்த விஷயம் என்னன்னா, இது பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வந்து திட்டமிட்டே இது மாதிரி ஒருவேளை பேசினாரோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுது இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவை கடுமையா விமர்சிச்சு, திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு விமர்சிச்சு, டயர் நக்கின்னு இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் விமர்சிச்சு தான் அவ்வளோ பெரிய நெருக்கடியை உண்டாக்கி அவங்கள ஒரு சிக்கலுக்கு உண்டாக்கி அவங்க கூட போய் கூட்டணி வச்சாங்க. இப்போ திமுக கூட கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய சிக்கல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்துல திமுக கூட்டணி அமைஞ்சதுல இருந்தே அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு, ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சா போய் பூந்துடலாம் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கும் மிகப்பெரிய ஆப்பை எடுத்து சொருவிட்டாரு அண்ணன் திருமாவளவன். பாஜகவும் பாமகவும் இருக்கிற கூட்டணியில நாங்க ஒரு காலம் இருக்க மாட்டோம், அரசியல் ரீதியா எங்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்பட்டாலும் இருக்க மாட்டோம், சும்மா சொல்லல இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்போ ஒரு பெரிய திண்டுக்கல் பூட்டே நமக்கு உளுந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச இம்மி அளவுமான வாய்ப்பையும் அண்ணன் திருமாவளவன் பெரிய பூட்டா போட்டு தடுத்துட்டாரு. இனிமே திமுக கூட சேர வாய்ப்பே இல்லை, அதாவது பேச்சுவார்த்தையின் மூலமா உடன்படிக்கையின் மூலமா கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற நிலைக்கு வந்த பிறகு நம்ம கட்சியை நிலைநிறுத்தணும், கட்சி தேஞ்சி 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 காணாம போற நிலைமைக்கு போயிருச்சு. அப்போ திமுக கூட்டணிக்கு போகல அப்படின்னா நம்ம அடுத்த தடவை ஒரு எம்எல்ஏ எம்பி கூட இருக்க மாட்டோம் அப்படிங்கிற, எம்பி இப்பவே இல்லை எம்எல்ஏவே இருப்போமா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு வந்து சரியான வழியில கூட்டணிக்கு முயற்சி பண்ணா திமுக கூட நடக்காது, திமுக ஆட்சிக்கும் கட்சிக்கும் நெருக்கடியை ஏற்படுத்துவோம், அவங்கள கடுமையா விமர்சனம் பண்ணுவோம். அதனாலதான் அங்க பேச்சிலே அவர் என்ன சொன்னாரு, அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது, அதுவும் இப்படியே சொன்னாரு, என்னமோ நடக்க போகுது, எதையோ நடத்தி காட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
அப்போ திட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, பெருசா நெருக்கடியையும் பெரிய கூட்டத்தை கூட்டணும், ஏதாவது ஒரு கலவரத்தை பண்ணி காட்டணும், அதன் மூலமா தங்க இருப்பு பெருசா இருக்குன்னு காட்டி திமுகக்கு நெருக்கடி கொடுத்து அவங்க கூட்டணியில இணையறதுக்காக இவங்க போட்டுக்கிட்டு இருக்கிற திட்டம், அதுக்கான ட்ரெய்லரா தான் மருத்துவர் ராமதாஸ் பேசி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இரு, நீ ஜூனியர் டாக்டரு, நான் தான் சீனியர் டாக்டரு, நான் தான் இந்த கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன், என்னோட திட்டம் தான் ஒர்க் அவுட் ஆகும், அதனால என்ன ஃபாலோ பண்ணிக்கன்னு தான் இவர் தனியா தன்னந்தனியா இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரோ அப்படின்னு. இதுல ஒரு உண்மை என்ன அப்படின்னா, அவர் பேசின காலங்கள், அவர் கட்சியை வளர்த்தெடுத்த காலங்கள் அப்படிங்கிறது வேற, இன்னைக்கு காலம் அப்படிங்கிறது வேற. இன்னைக்கு யார் நினைச்சாலும் ஒரு கட்சியோட ஒரு த- தலைவரோட அரசியல் தலைவரோட செயல்பாடுகளை கேள்வி எழுப்ப முடியும், கருத்தியல் ரீதியா தர்க்க ரீதியா கேள்வி எழுப்ப முடியும். அப்போ ஒவ்வொரு குடிமகனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சியும் தலைவர்களும் இருக்காங்க. கடந்த காலங்கள்ல கட்சியை வளர்த்தெடுத்த மாதிரி இப்போ வளர்த்தெடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிது கிடையாது அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரான சாரி நிறுவனரான சீனியர் டாக்டருக்கு தெரியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்படியான கூட்டணி திட்டத்துக்காக தான் அவர் இதை செயல்படுத்தியிருக்கணும், இல்லை இந்த மாதிரி பேசியிருக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு பார்வையிலையும் நம்ம இதை அணுக வேண்டியதா இருக்கு. அடுத்து டூ கே கிட்ஸ் மத்தியில் மதிப்பிழந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா, இதற்கு முந்தைய தலைமுறை, அதாவது எண்பது லேட்டர் எயிட்டிஸும் நைன்டிஸ் கிட்ஸுகள் மத்தியிலையும் ஆரம்ப காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மீது ஒரு நன்மதிப்பு இருந்துச்சு. அந்த நன்மதிப்பை பாட்டாளி மக்கள் கட்சியோட அதற்கு பிறகான நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கடிச்சு அவங்க மீதான நம் நன்மதிப்பை இழக்க செஞ்சுச்சு. என்ன மழுங்கடிச்சிச்சு அப்படின்னா, அவங்க பேச்சு ஒன்றும் செயல் ஒண்ணுமா மாற ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க மகனை பதவிக்கு கொண்டு வர்றது, முதலமைச்சர் ஆக்குறது அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்ததுல இருந்து, அறக்கட்டளையை தன் பேருக்கு மாத்தினதுல இருந்து, கட்சியில கருத்தியல் ரீதியா சிந்திக்கிற மற்ற எல்லாரையும் அப்புறப்படுத்தினதுல இருந்து, தன் மகனை தவிர்த்து வேற யாரும் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைச்சதுல இருந்து, கட்சி வளர்ச்சி கட்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு தான் குடும்பத்தை மட்டுமே வளர்த்தெடுத்ததுல இருந்து, மாறி மாறி கூட்டணி வச்சதுல இருந்து, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதிருப்தி ஏற்படுத்தி கடந்த தலைமுறைகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட முகத்திரையை கிழிச்சு காமிச்சிருச்சு. சோ முந்தைய தலைமுறைகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வெகுவா நம்புறதில்ல. அப்படிதான் இது வரைக்கும் இருந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பெருசா கோலோச்சல. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு மேல பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய சரிவுல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி பெருசா கோலோச்சல, பெரிய பலம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ முந்தைய தலைமுறைகள் வந்து தெளிவா வாக்களிச்சிட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பல அப்படிங்கிறது தெளிவாகுது. இந்த கால தலைமுறைகளை டிஷர்ட்டை போட்டு, மஞ்சா கலர் டிஷர்ட்டை போட்டு, அக்னி சட்டியை போட்டு, நாம்பெல்லாம் இவங்க ஆண்ட பரம்பரை அப்படி இப்படி ஏமாத்தி, இந்த ஆண்ட பரம்பரைகளோட ஒரே ஒரு அத்தாரிட்டி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி நகர்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இளைஞர்கள் மத்தியிலையும் கூட நீ சமூக நீதியை பேசுற, இடஒதுக்கீடை பேசுற, இளைஞர்களுக்கான வளர்ச்சியை பேசுற, ஆனா இது அத்தனைக்கும் எதிராக இருக்கிற பாஜக கூட கூட்டணி வச்சிருக்க அப்படின்ற ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது டூ கே கிட்ஸ் மத்தியிலையும் எழ ஆரம்பிச்சிருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் வெளியிலிருந்து யாரும் பாட்டாளி மக்கள் கட்சியை அம்பலப்படுத்தியோ அவங்களோட முகத்திரையை கிழிச்சோ இளைஞர்கள்கிட்ட காட்டல. முந்தைய தலைமுறை கிட்டையும் பாட்டாளி மக்கள் கட்சியே தான் அம்பலப்பட்டு போச்சு, அவங்களே தான் அவங்க நம்பிக்கையை இழந்தாங்க இளைஞர்கள்கிட்ட. இந்த தலைமுறைகள் கிட்டையும் என்னதான் டிஷர்ட்டை போட்டு அக்னி சட்டியை போட்டு ஆண்ட பரம்பரை நாம தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு வந்தாலும் இந்த பாஜக கூட்டணி கொள்கைக்கு முரணான கூட்டணி, சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி, எல்லா விஷயங்களுக்கும் எதிரான ஒரு கூட்டணியை அமைச்சு படுதோல்வியை சந்திச்சு டூ கே கிட்ஸுகள் மத்தியிலையும் அம்பலப்பட்டு போய் இன்னைக்கு நிக்குது. ஏன் ஒட்டு மொத்தமா இன்றைய தலைமுறை வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி முற்று முழுவதுமா நம்பிக்கை இழந்து கிட்டத்தட்ட கட்சியே இன்னும் ஒன்னு ரெண்டு தேர்தல்களுக்கு அப்புறம் காணாம போயிடும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு இருக்கிற கட்சியை மீட்டெடுக்க அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு திமுக கூட கூட்டணி போய் தங்க தங்க ஒரு ஒரு முற்போக்கான கட்சி, அதாவது அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறது ஜெயிக்கிறதெல்லாம் கூட அப்புறம், இப்போ இப்ப இருக்கிற நிலைமையில திமுக கொடுக்கிற எத்தனை சீட்டு கொடுத்தாலும், ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் அதுவே போதும் நின்று ஜெயிக்கிற ரெடியா இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா அவங்க சீட்டு கணக்கெல்லாம் இப்ப எதிர்பார்க்கல. திமுக கூட சேர்ந்து நின்று பாஜகவை மறுபடியும் வலுவா எதிர்த்து அதிமுகவை கேள்வி எழுப்பி மறுபடியும் தாங்க ஒரு சமூக நீதி கட்சி, முற்போக்கான கட்சி, பெரியார் வழி வந்த கட்சி, அம்பேத்கரிய கட்சி அப்படின்னு தங்க கட்சியை மறுபடியும் அடுத்த தலைமுறையை ஏமாத்த இப்ப மறுபடியும் கட்டமைக்கணும் அப்படிங்கிற திட்டத்துல தான் பாட்டாளி மக்களுக்கு இருக்கிறதா தான் நம்ம அதை கவனிக்க முடியுது. ஆனா அதுக்கான வாய்ப்புகள், கதவுகள் அத்தனையும் அடைக்கப்பட்டிருக்கு. அதனோட கொந்தளிப்பும் அதனோட உணர்ச்சி வசப்படலையும் தான் இப்படியே பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனரும் தலைவரும் மாத்தி மாத்தி ஒரு வாரமா ட்ரெண்டிங்ல இருக்க காரணமா இருக்கு. நமக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்து குறைஞ்சபட்சம் அதிமுக கூடவாவது சேர்ந்து நின்று ச தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் அவங்களுக்கு இப்ப இருக்கிற அஞ்சு எம்எல்ஏங்கிறது ஒரு நாலு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏவாவது சட்டமன்றத்துக்கு போவாங்க. இல்ல நாங்க பாஜக கூட தான் அவங்க வழக்குகளை காட்டி மிரட்டுவாங்க, நாங்க அடிபணிஞ்சு போவோம், பாஜக கூட சமரசம் செஞ்சுக்குவோம், நாங்க கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு கதை விட்டுக்கிட்டு இருப்போம் அப்படின்ற வகையில மறுபடியும் பாஜக கூட சேர்ந்து மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்தால் இன்னைக்கு இருக்கிற அஞ்சு எம்எல்ஏ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் நிச்சயம் ஒரு எம்எல்ஏ கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்காது அப்படிங்கிறது உறுதியா சொல்லலாம். உறுதி, நிச்சயம் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது தெரியாம இருக்காது, சிந்திச்சு செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு வருவோம். நம்ம ப பதிவு பண்ண வீடியோல பல பேர் பல விதமான கமெண்ட்ஸுகள் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால், அவங்க முதலமைச்சரா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு ராமதாஸ் அவர்களோட நிலை என்ன, கதி என்ன அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மைதான், நிச்சயமா இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கிறதுனாலதான் அவர் கைது நடவடிக்கை இல்லாம இருக்கு. சொல்ல போனா ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த மாதிரியான டைப் கிடையாது. அவங்க ஈஸியா ட்ரிகர் ஆகிற டைப். அவங்கள சீண்டுனா அவங்க கோவப்படுவாங்க. நீ எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய கூட்டம் பின்னாடி இருக்குன்னா யோசிக்கிறது இல்லை. அவ்வளவா அவ்வளோ எளிதா யோசிக்க மாட்டாங்க, உடனடியா நடவடிக்கை எடுப்பாங்க. கண்டிப்பா இந்த மாதிரியான பேச்சை ராமதாஸ் அவர்கள் ஜெயலலிதாவை நோக்கி பேசியிருந்தா, அவங்க முதலமைச்சரா இருந்திருந்தா நிச்சயம் கைது செய்யப்பட்டிருப்பாரு. கைது செஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயம் வயது மூப்பின் காரணமா எங்களால சிறையில் இருக்க முடியலன்னு அவங்க மனைவி மூலமா மன்னிப்பு கடிதமும் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் நடந்திருக்கும். இன்னொரு கமெண்ட், ரொம்ப நல்ல கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் எனக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க அவமானமா இருக்கு, உன்னை போய் கோட்டையில சந்திக்கணுமா அப்படிலாம் பேசியிருந்தார் இல்லையா? அதுக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, உங்களோட கட்சியோட அங்கீகாரமே ரத்தா போச்சு, நீ உங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சி நீங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லைங்கிற நிலைமைக்கு போன தேர்தல்லையே நீங்க வந்துட்டீங்க. கட்சியோட அங்கீகாரம் ரத்தானதுக்கு படாத அவமானம் முதலமைச்சரை சந்திக்க அவமானமா இருக்கா உங்களுக்கு? அதுக்கு அவமானமா இல்லை இதுக்கு அவமானமா இருக்கா அப்படின்னு நறுக்குன்னு ஒரு கேள்வியை கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு. சரியானதாக தான் தோணுது நமக்கும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறுபடியும் கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான், இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். காலத்திற்கு ஏற்றாற் போல ப கட்சியை கட்டமைக்குமா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு எதிர்பார்ப்போம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.